விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் படம் தான் கோட். இந்த படத்தின் பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி கதைக்கத்தான் இந்த வீடியோ. கன பேர் கணக்கு வீடியோ போட்டிருப்பினும் ஏர்லியா அது சரியான ஃபிகராக இருக்க முடியாது என்பது உண்மை. ஆகையால் நாங்கள் இதை பற்றி கதைக்கவில்லை. இப்போ படம் ஓடி கிட்டத்தட்ட ரெண்டு மூன்றாவது வீக்கை தாண்டி உள்ளது. இதை பற்றி கதைக்கக்கூடிய டைம் இதுவாக இருக்கும் என்பதால் நாங்கள் கதைக்கிறோம். கோட் திரைப்படம் வெளிநாடுகளில் நல்ல வரவேற்பை எடுக்கவில்லை. இந்தியாவிலும் வெளி மாவட்டங்களில் சரியாக போகவில்லை. தமிழ்நாட்டில் அங்கே இங்கே என்று சொல்லி இழுத்து இழுத்து கொஞ்சம் ஓடி இருக்கிறது. ஓவரால் இந்த படத்தின் கலெக்ஷனை நாங்கள் சொல்ல முடியாது, அது அந்த தயாரிப்பாளர் தான் சொல்ல வேணும். ஆனால் ஆக மொத்தம் இந்த படத்தின் டோக் என்னவென்று சொன்னால், சரியாக 50% கலெக்ஷனை கூட இது எட்டவில்லை என்பதே உண்மை. ஆக மொத்தம் இதற்கான காரணம் என்னவென்று அனைவரும் அறிந்ததே. என்னென்ன காரணம் என்பதை நீங்கள் முடிந்தால் கொமெண்டில் போடுங்கள். அது என்னென்ன காரணம் என்ற ஒரு வீடியோவை நாங்கள் வெளியிடுறோம். ஆனால் இப்பொழுது இந்த படத்தின் கலெக்ஷன் 50% கடக்கவில்லை என்றதால் தளபதியின் கடைசி படமான எச் வினோத் இயக்கத்தில் உருவாகும் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை உருவாக்கும் என்பது இந்த சினிமா வட்டத்தில் ஒரு டோக் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆகையால் எச் வினோத் இயக்கத்தின் படம் பட்ஜெட் குறைக்கப்படலாம்.